அதாவது பிரதமராக ஏற்கனவே இருந்த மன்மோகன் சிங் சொன்னதை தான் அவர் திருப்பி சொன்னார். காங்கிரஸ் வந்து எப்படி அந்த முஸ்லீம்ங்கிற மத அடிப்படையில் முஸ்லீம்களுக்கு என்னென்ன சலுகை கொடுக்கணும்னு சொன்னாங்க, வெளிநாட்டில இருந்து ஊடுருவி வந்திருக்கவங்களுக்கெல்லாம் அங்கே சலுகை கொடுக்கணும்னு சொன்னதை தான் அவர் திருப்பி சொன்னார். மன்மோகன் சிங் சொன்னதை திருப்பி எடுத்து சொன்னார். ஏன் என்ன தப்பு இருக்கு? அதாவது ஊடுருவி வந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள், அவன் முஸ்லீமும் கிடையாது, அகதிங்கிற பேர்ல வந்திருக்கான், அவ்வளவுதான். ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்கு இங்கே என்ன சார்? ஏகப்பட்ட நாடு, முஸ்லீம்கள் நாடு, பெரிய பெரிய செல்வம் கொளிக்கக்கூடிய எண்ணெய் வளம் மிக்க நாடுகள் நிறைய இருக்கு. ஒரு நாட்டில் இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களை அவங்க அகதிகளை ஏற்றுக்கிட்டாங்களே? ஏற்றுக்கல. எதுக்கு வந்து இந்தியாவுக்குள்ள ஏன் திணிக்கிறாங்க? பாகிஸ்தான் போகலாம், இன்னும் நிறைய நாடுகள், முஸ்லீம் நாடுகளே நாட்டில் உலகத்தில் நிறைய நாடுகள் இருக்குதுன்னு செய்யுது. அதில் ஏதாவது ஒரு நாட்டில் அவங்க வைக்கலாமே. முஸ்லீம் நாடுகளெல்லாம் சேர்ந்து கூட்டமைப்பெல்லாம் வச்சுருக்காங்களே. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களை ஏன் இந்தியாவுக்குள்ள சட்டத்துக்கு புறம்பா திணிச்சாங்க? அப்போ இப்படி திணிக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏற்கனவே வந்து மதத்தின் அடிப்படையில் இந்த நாடை கூறு போட்டுட்டீங்க. மறுபடியும் இங்கே வந்து மக்கள் தொகையும் கூடி போச்சுது. சுதந்திரம் அடையும் போது இந்தியாவில் இருந்த முஸ்லிம்களுடைய ஜனத்தொகை எண்ணிக்கை என்னது? 8%. பாகிஸ்தானில் இருந்த இந்துக்களுடைய ஜனத்தொகை என்னது? 24%. அங்கே இன்னைக்கு 0 ஆயிட்டு, கிட்டத்தட்ட 1% கீழே வந்துட்டு. இலங்கை இது பாகிஸ்தானில் இந்துக்களுடைய எண்ணிக்கை 1% கீழே போயிட்டு கோயில்களெல்லாம் இடிச்சு நாசம் பண்ணிட்டு கிடக்குறாங்க. கேட்கறதுக்கு நாதியே இல்லை, எவனும் கேட்க முடியல. ஆனால் இந்தியாவில் 8% இருந்த முஸ்லீம்கள் இன்னும் 20% வந்திருக்காங்க. எப்படி வந்தாங்க? அவங்களுக்கு எல்லா வசதியும் கொடுக்கறனால தான் வர முடிஞ்சுது. ஒவ்வொருத்தரும் நிறைய 4-5 பொண்ணாக கட்டிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு 20-30 குழந்தைகளை பெற்றுக்கலாங்கிறதுக்கெல்லாம் யாராவது தடை பண்ணாங்களா? இல்லையே. நமக்கு இருவர், நமக்கு அதாவது நாம் இருவர் நமக்கு இருவர், இது யாருக்கு? இந்துக்காரனுக்கு மட்டும்தானே. கிறிஸ்தவங்களுக்கும் செல்லுபடியாகுது, அவங்களும் அதை கடைபிடிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. தேசத்தை நேசிக்கிற முஸ்லீம்களும் அதை கடைபிடிக்கிறாங்க. இந்த மத வெறி கும்பல்கள் இதை கடைபிடிக்கிறது இல்லை. அவன் பெண்களை வந்து ஒரு குழந்தை பெறக்கூடிய ஒரு எந்திரமாக தானே பயன்படுத்தி வச்சிருக்கான். ஜனத்தொகை கூட்டணும், நாடு பிடிக்கணும், ஜனத்தொகை கூட்டணும், நாடு பிடிக்கணும். அவனுடைய டார்கெட் படி போகுதா இல்லையா? 20 கோடி 20% நெருங்கிட்டாங்க அப்படின்னா என்ன கணக்கில் போகுது? இன்னும் ஒரு 20-30 வருஷத்துக்கு பிறகு அது பாதிக்கு வந்துருமே. வரணுங்கிறத அவங்க எதிர்பார்ப்பு. அதுக்கு காங்கிரஸும் துணை போகுங்கிறது தான் உண்மை. அதில் என்ன தப்பு இருக்க போகுது? இப்படி அதாவது சட்டத்துக்கு புறம்பாங்க வந்துறவனை உள்ள வச்சதே தப்பு. அவங்களெல்லாம் இங்கிருந்து வெளியேற்றணும். என்கிட்ட கேட்டால் நீங்கள் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்கள் சலுகை கொடுத்தீங்கன்னா அவங்க இந்த நாட்டிலோட சட்டத்தை மதிக்க மாட்டாங்களா, சட்டத்தை மீறுவாங்களா, அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்களா? ஆனால் நீங்கள் அவங்களுக்கு சலுகை கொடுக்கணுமா? ஒரு பெண்ணு வந்து சொல்கிறா, நீ வந்து இப்போ வயசு வந்து ஒரு 22 23 வயசு தான் இருக்குது வாய்ப்பு. அது சொல்லுது எத்தனை குழந்தை இருக்குது? 7 குழந்தை இருக்குது. சரி, இது எப்படி 7 குழந்தை பெற்ற? அது அல்லாஹ் கொடுத்தாரு, அல்லாஹ் கொடுத்தான். சரி, ஓகே. இப்போ நீங்கள் எப்படி வாழ்றீங்க? கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்கு யாரு காரணம்? modi தான் காரணம். இவ்வளோதாங்க லாஜிக். இது முஸ்லீம் மத வெறி கும்பல்களால் இப்படித்தான் கட்டமைக்கப்படுது.
இதுக்கு modi க்கு என்னங்க சம்பந்தம்? modi அவங்க வந்து வறுமையில் இருக்காங்களா, கஷ்டத்தில் இருக்காங்களா, அதுக்கு modi காரணம். நீ 7 பேருக்குள்ள பெற்றதுல தப்பு. நீ 1 2 பெற்றிருந்தா நல்லபடியாக அந்த குழந்தைய படிக்க வைக்கலாம், வளர்க்கலாம், அதுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம். நீ 7 பெற்றீங்கன்னா அது என்ன பண்ணும்? அந்த 7 குழந்தை என்ன அடுத்து எதிர்காலம் என்ன ஆகும்? பயங்கரவாதியாக மாறும். அதுக்கு தானே அவன் தயாரிக்கிறான், உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படியே மத வெறி கும்பல் வந்து உற்பத்தி பண்ணுது. உற்பத்தி பண்ணி நாம நாட்டுக்கு எதிராகவே கொம்பு செய்து விட்டுட்டு இருக்கு. அதை வந்து modi அங்கே அங்கேயே முடிஞ்ச வரைக்கும் அதை கட் பண்ணி அவங்கள நல்வழிப்படுத்திட்டு வர்றாரு. முஸ்லீம்களுக்கு, எந்த முஸ்லீம்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மன்மோகன் சிங் பிரதமர், காங்கிரஸ் இந்த களவாணி கும்பல், திமுக காங்கிரஸ் கும்பல் வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது இருந்தபோது இங்கேருந்து கட்சி பயணத்துக்கு போனவங்களுடைய எண்ணிக்கையை வந்து அதை விட அதிகமாக்கி வருஷா வருஷம் அதிகமான பேர் போகணும்னு சொல்லி பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து சவுதி மன்னனிட்ட பேசி ஒப்புதல் வாங்கி இப்போ அதிகமாக போயிட்டு இருக்காங்க. இது பிரதமர் நரேந்திர modi தான் பண்ணார். அவர் எங்கே முஸ்லீம்களுக்கு துரோகம் பண்ணார்? முஸ்லீம்கள் வந்து இன்னைக்கு நல்ல அளவுக்கு பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு உழைச்சி சாப்பிட்றவங்க. இந்த தீவிரவாத கும்பலை விட்டுருங்க, பயங்கரவாத கும்பலை கழிச்சிருங்க, உழைச்சி சாப்பிட்ற முஸ்லீம்கள் ஒரு அளவுக்கு இருக்காங்கன்னா அந்த முத்ரா வங்கியில் கடன்ல இருந்து ஏகப்பட்ட சலுகைகள்லாம் பண்ணனால்தான் modi வீடு கட்டும் திட்டத்தில் முஸ்லீம்கள் நான் பயனடையவே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு கிராமத்தில் நாங்கள் முஸ்லீம்களே பயனடையலை சொல்ல சொல்லுங்க. எல்லாரும் பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. இப்போ இங்கே வாழக்கூடியவன் இந்த நாட்டை நேசிக்கிறவங்களும் நல்லா தான் இருக்கான். எவன்லாம் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ண நினைக்கிறானோ அவன்லாம் modi க்கு எதிராக பேசிட்டு அலைவான். அது இயற்கை தானே. அதே இதை கதை தான் இந்த பிரதமர் நரேந்திர modi வந்து அவங்க செய்ததை சார் சுட்டி காட்டினார். இன்னொரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். கர்நாடகா அந்த தெலுங்கானாவில் நீங்கள் என்ன காங்கிரஸ் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வச்சுருக்கீங்க? எஸ்சி எஸ்டிக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த சலுகை இருக்குல்ல, அது இட ஒதுக்கீடு, அதில் 4% பிச்சு முஸ்லீம்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படித்தானே தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க. YS Rajasekhara Reddy Andhra ஒருங்கிணைந்த ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருந்தார், காங்கிரஸ் முதலமைச்சர். அவர் ஏற்கனவே இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போய் அங்கே மாறி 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 வந்து இப்பவுமே நடைமுறைப்படுத்தி வச்சிருக்காங்க. 4% எஸ்சி எஸ்டிக்கு உள்ள இடஒதுக்கீடை பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த சட்டத்தை இப்போ நாங்கள் தெலுங்கானாவிலே அமல்படுத்துவோம்னு சொல்றாரு. இவர் சொல்றார், ரேவந்த் ரெட்டி இப்போ சொல்றார், தெலுங்கானாவிலே நாங்கள் அதை அமல்படுத்த போறோம்னு சொல்றாரு. என்ன செய்ய போறீங்க? திருமாவளவன் என்ன நேரம் தூக்கில தூக்கி செத்துருக்கணும் என்கிட்ட கேட்டா அதான் கரெக்டாக இருந்திருக்கும். எங்க எஸ்சி எஸ்டிக்கு நாங்கள் தான் சூத்திரதாரி, நாங்கள் தான் அதுக்கு இதுக்கு மொத்தத்துக்கு குத்தகைக்கு நாங்கள் தான் எடுத்திருக்கோங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அந்த கூட்டணியில இருந்து கொஞ்சம் வாயே திறக்கலையே. ஏங்க அந்த எஸ்சி பட்டியலில் உள்ள அந்த சமுதாயத்துக்குள்ளது நீங்கள் மேல்பட்ட உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடியவங்களில் ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு கொண்டு வந்தார் பிரதமர் நரேந்திர modi. பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு, உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படுற ஜாதியில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு அந்த சலுகையை ஒரு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இதில் வந்து எந்த ஜாதிக்கினுடைய இடஒதுக்கீடு கை வைக்கல, பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடியதுல இருந்து தான் எடுத்து கொடுத்தார்.
அது எந்த ஜாதிக்கும் உள்ளது இல்லை. அதாவது எஸ்சி பட்டியலேருந்து கை வைக்கல, எஸ்டி பட்டியலையும் எடுக்கல, எம்பிசிலையும் எடுக்கல, பிசிலையும் எடுக்கல. இதில் எதுலேயுமே டிஸ்டர்ப் பண்ணாமல், இதில் எதையுமே தொந்தரவு பண்ணாமல் அந்தந்த ஜாதி சமுதாயத்துக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு அப்படியே கிடைக்கிற மாதிரி வச்சுட்டு பொதுப்பட்டியலேருந்து எடுத்து கொடுத்தார். இது தப்புன்னு சொன்ன திருமாவளவன், இதை தப்புன்னு சொன்ன mkstalin car இப்போ இந்த எஸ்சி பட்டியலிருந்து பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்கறதை எப்படி ஆதரிக்கிறீங்க? இது எப்படி சரியா இருக்க முடியும்? இதுதான் மோசடி அரசியல், இதுதான் பித்தலாட்டம். இதனால அந்த முஸ்லீம்கள்லாம் வந்துருவாங்களா இல்லையாங்கன்னு நான் சொல்ல வரல. அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா பொதுப்பட்டியலிருந்து கொடுங்க. கொடுக்கறத மத ரீதியாக ஆன்சர் கொடுக்கணும். ஏற்கனவே மதத்தின் பேராக தான் இந்த நாடு துண்டாடப்பட்டிருக்கு. இந்து சமுதாயத்துல தான் ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லி தானே இடஒதுக்கீடை கொடுத்தீங்க. அப்படி இருக்குன்னு சொல்லி தானே அவன் முஸ்லீமா மதம் மாறி போனா அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க அவங்களுக்கு? அப்புறம் இந்துக்காரனுடைய வரியெல்லாம் பிடுங்கி இடஒதுக்கீடுங்கிற பேர்ல நீங்க இவங்களுக்கு கொடுப்பீங்களா? அப்போ இந்துக்காரன்ல மேல் ஜாதின்னு ஒருத்தன் இருந்தால் அவங்களை கொடுமைப்படுத்தணும். அதனால நாங்கள் ஜாதி ரீதியாக நாங்கள் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கோம், நாங்கள் ஆண்டு கணக்கில் நாங்கள் இருந்திருக்கோம், எங்களுடைய சமுதாயத்தில் உள்ளவங்க மேலே வரணும். அதுவே தப்புங்க. எஸ்சியில் பட்டியல் இனத்தில் எஸ்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்கன்னா அது உண்மையிலே அதில் உள்ள ஏழைகளுக்கு போய் சேரலை, சேராது. அதில் உள்ள வசதியானவருக்கு சேருது. அதில் நீங்கள் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவனுக்கு கொடுத்துருக்கணும். சினிமா இயக்குனர், திரைப்பட இயக்குனர் ப. ரஞ்சித் எஸ்சி பட்டியலில் இருக்கார். ஆனால் ஒரு கிறிஸ்டின், அது இருக்கதே தப்பு. அந்த எஸ்சி பட்டியலில் இருந்துட்டு அந்த சமுதாயத்தில் உள்ள இடஒதுக்கீடு அந்த குழந்தைகள் அவருடைய வாரிசுகளுக்கு இப்போ அப்ளிகபிள் வரும். அந்த அவரு இப்போ சென்னையில் உட்கார்ந்து நல்ல பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருக்கார். இந்த குழந்தை வந்து நீட் எக்ஸாம் எழுதும்போது இந்த குழந்தைய நீட் எழுதும். எங்கள் ஊரில் சாதாரணமாக அங்கே வயக்காட்டில் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க குழந்தை இருக்கு பாருங்க, அது காலையிலும் சாயந்தரமும் மாட்டுக்கு புல்ல அறுத்துக்கிட்டு தெரியுது. அப்புறம் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்குது. இந்த குழந்தை ஒரே கோட்டாவில் வந்து நிற்கும். எந்த குழந்தைக்கு இடம் கிடைக்கும்? இது கானூனில் படிக்குது. இதுக்கு தான் இது வந்து சிபிஎஸ்சி சிலபஸில் இருக்குது. ஆனால் அந்த குழந்தை வந்து இந்த கேடு கெட்ட தமிழக கல்வி திட்டத்தில் இருக்குது, இந்த தமிழ் வழி கல்வியில் இருக்குது. இப்போ எந்த குழந்தைக்கு இடம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ரஞ்சித்தினுடைய குழந்தைக்கு தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய இந்த மாடு மேய்க்கிறவன், இந்த துப்புரவு தொழிலாளி வேலையை பார்க்குறவன், இந்த மாதிரி கீழ்மட்டத்தில் குடிசை வாசியாக இருக்கக்கூடியவன், முதல் தலைமுறை பட்டதாரியே பார்க்காதவன், இவங்க குழந்தைக்கு நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா தான் அது அந்த இடஒதுக்கீடுக்கு அர்த்தம் இருக்கும். அதுவே நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லா இதுலையும் எடுத்துடுங்க. அது பிசிஆர் இருந்தாலும் சரி தான், எம்பிசிஆர் இருந்தாலும் சரி தான், எஸ்சிஆர் இருந்தாலும் சரி தான், எஸ்டிஆர் இருந்தாலும் சரி தான், எந்த இடஒதுக்கீடாக இருந்தாலும் அந்தந்த சமுதாயத்தில் உள்ள அந்த எஸ்சி பட்டியலுக்கு உள்ளால, பட்டியல் இனத்துக்கு உள்ளால வரக்கூடிய ஏழைகளுக்கு கொடுத்தா மட்டும்தான் ஏழைகளை தூக்கி விட முடியும். இல்லைன்னா அதில் இருக்க வசதியானவங்க மட்டும்தான் சம்பாதிச்சுட்டே போவாங்க. ஆராசா குடும்பத்துக்கு ஏன் சார் இட ஒதுக்கீடு? இப்படிதான் அவங்க நடைமுறைப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுலேயும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் மத ரீதியாக பாகுபடுத்தி மத ரீதியான இடஒதுக்கீடை கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் நாசம் பண்ற வேலையை காங்கிரஸ் செய்து திமுக துணை போகுது. திருமாவளவன் அதுக்கு துணை போறாரு. இதை விட வேற என்ன கேவலம் இருக்க முடியும்? இந்த அரசியல் மோசடியெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது சார். இதோட முடிஞ்சிடும். சீக்கிரம் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், முடிவுக்கு வந்துடும் இதெல்லாம்.